சத்தியமேவ ஜெயதே. ஒரு சிஷ்யன் ஒரு குருவிடம், குருவே, யோகி என்பவர் யார், ஞானி என்பவர் யார் என்று ஒரு கேள்வியை கேட்கிறார். அதாவது ஆன்மீக உலகத்திலே இந்த இரண்டு வார்த்தைகளும் பிரசித்தி பெற்றமானவை. யோகி அப்படிங்கிறவர் யாரு, ஞானி அப்படின்னு சொல்லக்கூடிய தகுதி படைத்தவர் யார் என்பதை குரு இவ்வாறு விளக்குகிறார். இந்த உலகத்தை இரண்டு பகுதிகளாக பிரித்து கொள்ள வேண்டும். ஒன்று புற உலகம், மற்றொன்று அக உலகம். அப்போ இந்த புற உலகம் என்பது ஒரு வகையிலே உணர்வு சார்ந்த விஷயமாக இருக்கிறது. இந்த அக உலகம் என்பது அறிவு சார்ந்த ஒரு விஷயமாக இருக்கிறது. அப்போ இந்த யோகி என்பவன் முறையாக இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி என்ற நிலை வரை முழுமையாக அடையப்பட்டவரைத்தான் யோகி என்ற வரையறைக்குள்ளே நாம் வைக்கிறோம். அதாவது இயமம் என்பதில் ஐந்து கூறுகள் இருக்கிறது. ஒன்று அகிம்சை, மற்றொன்று வாய்மை, மூன்றாவது களவாமை, நான்காவது பிரம்மச்சரியம், ஐந்தாவது அளவாக பொருட்களை பயன்படுத்துதல் என்ற ஐந்து தகுதிகளை அடைந்த பின்பு இந்த நியமம் என்ற ஒரு ஐந்து தகுதிகளை அடைய வேண்டும். தூய்மை, திருப்தி, தவம், அதே மாதிரி உயர்ந்த சாஸ்திரங்களை கற்றறிதல், கடவுளின் மேலே நம்பிக்கை வைத்திருத்தல் என்ற ஐந்தையும் கடக்கணும். அதற்கு பின்பு இந்த சரீரத்தின் துணை கொண்டுதான் நாம் முழுமையை பெற முடியும். எனவே இந்த சரீர தூய்மை என்ற அடிப்படையிலே ஆசனங்களை நன்கு பயின்றவராக இருக்க வேண்டும், கற்றுத் தேர்ந்தவராக இருக்க வேண்டும்.
அதற்கு பின்பு நமது இயக்கத்திற்கும் மனதிற்கும் மான தொடர்பாக இருக்கக்கூடியது நம்முடைய பிராணன். அந்த பிராணனை ஒழுங்குபடுத்துகின்ற தன்மை அந்த யோகிக்கு அமையப்பெற்றிருக்க வேண்டும். அதற்கு பின்பு பொறி புலன்களை அடக்கி ஆளுகின்ற தன்மை, நமது ஞானேந்திரியங்கள், கர்மேந்திரியங்கள் என்ற இந்திரியங்களையும் மனதையும் தனது கட்டுப்பாட்டிலே வைத்திருக்கின்ற திறமை வேண்டும். அதற்கு பின்பு இந்த மனதினை ஓரிடத்திலே பொருத்தி பழக வேண்டும். அதன் பிறகு இந்த மனதிலே ஞானம் தோன்ற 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 நல்ல விஷயங்களிலே நாட்டம் கண்டு ஒரு குணநலப் பெயரை அடைந்து முழுமையாக தன்னை அறிந்து ஒரு சமாதி நிலையிலே அமர்ந்திருக்கின்ற பக்குவத்தை அடைந்தவன்தான் யோகி என்ற வரையறைக்குள்ளே இந்த உலகம் வைத்திருக்கிறது. ஞானி என்பவன் இந்த புறத்தே இருக்கின்ற இந்த உடலையும் இந்த புறத்தே இருக்கின்ற உலகத்தையும் நன்கு ஆராய்ந்து இதற்கான ஆதாரப் பொருளை கண்டறிந்து இந்த உலகம் வெறும் பொய்த் தோற்றம், இது ஒரு மயக்கத்தின் காரணமாக இருப்பது போலவும் நேற்றிருந்தவர் இன்று இல்லாதது போலவும் நமக்குள் காட்டிக்கொண்டிருக்கிறது. எனவே இந்த பொய்த் தோற்றமானது ஒரு உண்மையின் வெளிப்பாடாக இருக்கிறது என்று அந்த உண்மையை கண்டறிந்து அந்த உண்மை நானாக இருக்கிறேன் என்று தெளிவு பெற்று அந்த தெளிவிலேயே தன்னை நிலைநிறுத்தி இருப்பவரைத்தான் ஞானி என்று உலகம் கூறுகிறது. இந்த எட்டு வகையான இயமம் தொட்டு இயமம், நியமம், ஆசனம், பிரணயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி என்ற எட்டையும் கடந்து சமாதி நிலையை அடைந்தவரை யோகி என்றும், சிரவணம், மனனம், நிதித்தியாசனத்தின் மூலமாக ஆதியை அறிந்து இந்த இரண்டற்றது உலகம் என்பதனை புரிந்து அந்த ஆதியாக நானே இருக்கிறேன் என்ற தெளிவை அடைபவனை ஞானி என்றும் இந்த உலகம் வரையறுத்து கூறியிருக்கிறது என்று குரு சிஷ்யனுக்கு விளக்கி கூறுகிறார். சத்தியமேவ ஜெயதே.